வணக்கம் நண்பர்களே, நான் பூபதி, எடப்பாடி குறிஞ்சி ஆட்டு பண்ணை. நம்ம பார்த்தீங்கன்னா ராஜஸ்தான்லேருந்து மேய்ச்சல் முறை வெள்ளாடுகள் நேரடியாக விவசாயிகிட்ட இருந்தோம் வாங்கிட்டு வந்து கொடுத்து இருக்கிறோம். இப்போ நாம் இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஆடுகள் எல்லாமே நானே ராஜஸ்தானுக்கு நேரடியாக போய் வாங்கின எக்ஸ்போர்ட் குவாலிட்டி வெள்ளாடுகள்.
Snow snow snow.
இதனுடைய கறி பர்சன்டேஜ் பார்த்தீங்கன்னா ஐம்பத்தஞ்சு பர்சன்டேஜுக்கு மேலே அறுபது பர்சன்ட்டுக்குள்ளே வரும். அந்தளவுக்கு நல்ல தரமான எக்ஸ்போர்ட் குவாலிட்டி ஆடுகள் தான் நம்ம இந்த தரம் வந்து வாங்கியிருக்கிறோம். இது எல்லாமே நல்ல நல்ல தரமான பல்லு போடாத கிடாய்கள் மற்றும் மறுக்கிங்க தான் நம்ம இந்த தரம் வாங்கியிருக்கிறோம். நல்ல ஒரு ஆரோக்கியமான சூப்பரான ஆடுங்க. இது பார்த்திங்கன்னா பொட்டை ஆடுங்க, சேலி ஆடுங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுவும் நம்ம இந்த தரம் வாங்கியிருக்கிறோம். எல்லாமே பார்த்திங்கன்னா நல்ல எக்ஸ்போர்ட் குவாலிட்டி. நம்ம நேரடியாக போய் தாங்க வாங்குகிறோம். ஆள் மூலியமாகவோ இல்லை அங்கேருந்து வாங்கி அனுப்பிச்சி விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து பணம் போடுறதோ கிடையாது. ஒவ்வொரு முறையும் நேராக போய் விவசாயிகிட்ட இருந்தோம், காடுகளில் மேய்ச்சி இருக்கிற இருந்தோம், உள்ளூர் வியாபாரிங்க அவங்க இருந்து வாங்குகிறோம். இது வந்து நம்மளுக்கு இன்றைக்கி லோடு ஏறக்கூடிய காட்சி. இது பார்த்திங்கன்னா நம்ம லோடு ஏற்றக்கூடிய காட்சி. லோடு ஏற்று நானும் வண்டியிலேயே வரேங்க. அப்போ தான் வந்து சீக்கிரம் வருவாங்கன்னு சொல்லி நானும் வண்டியிலேயே வந்து தான் டெலிவரி கொடுக்குறேன். இது நம்ம கன்னியாகுமரியில் இருக்கக்கூடிய புது பிரான்ச்சு. ஆல்ரெடி அது வியாபாரம் நடந்து கொடுத்து இருக்கக்கூடிய இடம் தான். நம்ம கூட இப்போ வந்து டைஅப் பண்ணிக்கிறாரு. நாம் ஆடு எடுத்து கொடுக்குறோம், அவர் வந்து கன்னியாகுமரியில் வந்து விற்று கொடுக்குறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணுறோம். இது பார்த்திங்கன்னா நாகூர் கனி அண்ணா அவர் வந்து உடைய பண்ணை தாங்க இது. இந்த பண்ணை வந்து பார்த்திங்கன்னா எங்கே இருக்குதுன்னா நாகர்கோவிலுக்கும் பக்கத்தில் மணவாளக்குறிச்சி மணவாளக்குறிச்சி அப்படிங்கிற இடத்த வந்து தான் இந்த பண்ணை இருக்குங்க. இங்கேயும் நல்லா தரமான ஆடுகள் வச்சு தான் நம்ம விற்றுக்கிட்டு இருக்கிறோம். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் எடப்பாடியிலையும் மணவாளக்குறிச்சியிலையும் மற்றும் இன்னொரு பிரான்ச்சு ரெடி ஆகிட்டுருக்கு. அந்த பிரான்ச்சு எங்கே இருக்குன்னா திட்டுவில்லை அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குங்க. அவங்க M S R goat trading meat supply அப்படிங்கிற பேரில் வந்து நடத்தி இருக்கிறாங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது பிரான்ச்சு. இது வந்து திட்டுவலை அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இந்த பிரான்ச்சுக்கும் ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் தொடர்ந்து நாம் அந்த ரோடுகள் ஆடுகள் வந்துடும். தேவைப்படக்கூடிய வியாபாரிங்க, வளர்ப்பு குட்டி தேவைப்படுறவங்க எல்லாம் வந்து முன்னாடி வந்து இங்கே வந்து எடுத்துக்கலாங்க. ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா கன்னியாகுமரி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஆடுகள் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே நாம் கொடுக்குறது எல்லாமே எக்ஸ்போர்ட் குவாலிட்டி தரமான நல்லா ஃபஸ்ட் கிளாஸ் ஆடுகள் தான் நம்ம பண்ணி கொடுக்குறோம். இது பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம ஆடு வாங்க போன காட்சிகள் தான் இது. வந்து பிக்கப்பில் போகிறோங்க. அங்கே மெயினாக வந்து பிக்கப்பில் தான் ஆடுகள்லாம் வாங்கிட்டு, ஆடாக மேய்க்கிறதுக்கு வண்டியில் தூக்கி போட்டு கொண்டு போய் ஜங்கிள், ஜங்கிள்னால் காடு, காட்டில் வந்து மேய்ச்சிக்கிட்டு வந்துட்டு கொண்டு வந்துடுவாங்க. அது மாதிரி பிக்கப்பில் தான் நம்மளை ஆடு வாங்க கூப்பிட்டு போகிறாங்க. இது முழுக்க முழுக்க வந்து மேய்ச்சல் நிலங்கள் தான் அங்கே அதிகம். ராஜஸ்தானில் பாப்புலேஷன் ரொம்ப கம்மி. நிறைய ஆடுகள் அங்கே கிடைக்குதுங்க. நம்ம ஒரு இரநூறு ஆடு, முந்நூறு ஆடு, ஐநூறு ஆடு ஒரு நாளைக்கு வேணும்னாலும் நம்ம ஆடுகள் வந்து நம்ம வாங்கலாம். அவ்வளவு ஆடுகள் வந்து அங்கே இருக்குது. ரெண்டாவது பார்த்தா கறியினுடைய பர்சன்டேஜ் அதிகமாக இருக்குது. நல்ல ஒரு முப்பது கிலோ ஐம்பது கிலோ ஆடுகள் கூட கிடாய்கள் அதெல்லாம் வந்து ஐம்பது கிலோ மதிப்புள்ள கிடாய்கள்லாம் கூட நம்ம விளையாட்டு போல் வாங்கலாம். இப்போ நம்ம ஏரியாவில் தொடங்கினோம்னா அவ்வளோ சீக்கிரம் ஒரு சந்தையில் மற்ற ஏரியாவெல்லாம் போனால் ஒரே டைமில் இவ்வளோ கிடாய்கள் ஆடுகள் வந்து வாங்க முடியல. இதெல்லாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நாற்பது டு ஐம்பது கிலோ வரக்கூடிய நல்ல தரமான கிடாய்கள். இது மாதிரி ஆடுகள் கிடாய்கள் தான் நம்மெல்லாம் எடுத்து கொடுத்துட்ருக்காங்க. அடுத்தது நிறையா பேர் கேட்குறீங்க, ஏங்க ராஜஸ்தானில் யூடியூப்பில் ஃபேஸ்புக்கில் பார்க்குறோம், கிலோ வந்து இரநூத்தி பத்து ரூபா டு இரநூத்தம்பது ரூபா தான் சொல்கிறாங்க, நீங்கள் இவ்வளோ ரேட் சொல்கிறீங்க அப்படின்னு. நாங்களும் அதை நம்பி தாங்க உள்ளே போனோம். சீக்கிரம் ஒரு ஆட்டுக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் கிடைக்கும், நம்ம கோடீஸ்வரன் ஆயிடலாம், ஒரு லோடு நம்ம ச எடுத்துருந்தோம்னா ஒரு லோடுக்கு நாலு லட்சம் அஞ்சு லட்சம் லாபம் வரும் அப்படின்னு சொல்லி தான் ஆசைப்பட்டு உள்ளே போனோம். ஆனால் அங்கே இருந்தக்கூடிய நிலைமைகள் வேறு. அவங்க இரநூத்தி பத்து ரூபா அப்படின்னு சொல்கிற ஆடுகள், இரநூத்தம்பது ரூபாய்க்கு சொல்கிற ஆடுகள்லாம் வந்து சுத்தமான தரமில்லாமல் ஆடுங்க. போன உடனே நல்லா தரமான ஆடுகளை காமிக்கிறாங்க. ஒரு இருபது ஆடு முப்பது ஆடு காமிச்சிட்டு இது மாதிரி ஆட்டை தரேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எவ்வளோ தரேன்னா கிலோ இரநூத்தி பத்து ரூபாய்க்கு தராங்கிறான், இரநூத்தம்பது ரூபாய்க்கு கேட்டாலும் தராங்கிறான், எவ்வளோ கேட்டாலும் தராங்கிறான். அஞ்சு லட்சம் பத்து லட்சம் அட்வான்ஸ் கேட்குறான். இல்லை நான் ஒரு லட்சம் அட்வான்ஸ் கொடு நம்ம போய் வாங்கிட்டு வந்துங்கிறான். இந்த ஒரு லட்ச ரூபாய்க்கு ஒரு பத்து டு பதினஞ்சு ஆடு வாங்கிட்டு வருவான். வாங்கிட்டு வந்துட்டு இந்த ஆடு பாரு ஏழாயிரம் ஆறாயிரம் நாலாயிரம் ஐயாயிரம் நம்மளுக்கு வந்து ஆசை வந்துடும், பரவாயில்லையே நம்ம ஊரில் இந்த ஆட்டுக்கு கொண்டு போனோம்னா நல்லா ஒரு ஆட்டுக்கு ரெண்டாயிரரூவா லாபம் கிடைக்கும்னு. ஆனால் அடுத்தது என்ன பண்ணுறான்னா மறுபடியும் ஒரு அஞ்சு லட்சம் கொடுன்னு சொல்லி வாங்குறான். வாங்கிட்டு நான் சொல்கிற ஒரு அப்ராக்சிமேட்டான அமௌண்ட் தான். அது பத்து லட்சம் கொடுத்து நான் மாட்டின ஆளுங்கள்லாம் நிறையா இருக்கிறாங்க. அஞ்சு லட்சம் கொடுன்னு கேட்பான். அதை கொடுத்த உடனே நான் ஜங்கிளில் போய் எடுத்து வரணுட்டு சுத்தமான தரமில்லாமல் ஆடுகளை எடுத்து வந்துருப்பான். அந்த ஆடுகள்லாம் பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் ஒரு கிலோ முந்நூறுரூவாய்க்கு கொடுத்தா கூட யாரும் வாங்கிக்க மாட்டாங்க. அது மாதிரியான ஆடுகளை கொண்டு வந்து கொடுத்துட்றான்.
இப்போ நாம் பார்க்கும்போது ஃபஸ்ட்டு ஒரு லட்ச ரூபா கொடுத்துருப்போம், மறுபடியும் அஞ்சு லட்சம் ஆறு லட்சம் ஆச்சு. ஒரு நூறு ஆடுக்கு பக்கமாக சேர்ந்துடும். ஆனால் அந்த ஆடுகள் பார்த்திங்கன்னா ஒரு எதுக்குமே பிரயோஜனம் இல்லாமல் இருக்கும். அந்த ஆடுகள்லாம் கொண்டு வரத்துக்குள்ளேயே தாங்குமா அப்படிங்கிறது கூட சொல்ல முடியாது. அது மாதிரி ஆடுகள் தான் கொண்டு வந்து கொடுப்பான். நாங்களும் அதை நம்பி தான் உள்ளே போய் பண்ணையில் போய் பார்த்து ஏகப்பட்ட ஃப்ராடு. ரெண்டாவது இடையில கொடுக்கும்போது ப்ளூடூத் டிவைஸை வச்சு எடையை ஏமாத்துறானுங்க. ஒரு ஆடு வந்து இருபது கிலோ இருபத்தஞ்சி கிலோ எடை போடுறான். ஆனால் இங்கே வந்து பார்த்தோம்னா பதினஞ்சு டு பதினேழு கிலோ தான் இருக்குது. ஒரு ஆட்டுக்கு ஏழு டு எட்டு கிலோ அடிக்கிறானுவ. ரெண்டாவது அங்கே ஒரு கருப்பு உப்பு மாதிரி வச்சுருக்கானுவ, அதை கலந்து வச்சதானா நல்ல வெயிட் இன்க்ரீஸ் ஆகிக்குது. அது மாதிரியும் பண்ணுறானுவ. தண்ணி தீவனம் வச்சும் கொடுக்குறானுவ. இது மாதிரி ஸ்கேம் தாங்க அங்கே நடக்குது. இதே தான் அங்கே ராஜஸ்தானில் நடக்கக்கூடிய உண்மை நிலவரம். ஆனால் இன்றைக்கி நிலவரம் என்னன்னா, ஒரு ஆடு கறினுடைய மதிப்பு அங்கே ராஜஸ்தானில் வந்து அறுநூறுபா. ஆறுநூறுபாங்கிறது ஒரு சில பகுதிகளில், மற்ற பகுதிகளெலாம் பார்த்தோன்னா அறுநூற்றி ஐம்பது. அதாவது அங்கே இருக்கக்கூடிய உயிரோட கறினுடைய மதிப்பு. இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு இருபது கிலோ இருக்கக்கூடிய ஒரு ஆடுகள் நம்ம வாங்கினோம்னா அதனுடைய கறி மதிப்பு பத்து கிலோ வச்சுக்குவோம். அங்கே ரேட்டுக்கு ஆறாயிரம் டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா நம்ம கொடுத்து வாங்குகிறோம். அந்த ஆட்டுக்கு வந்து ஒரு ஆட்டுக்கு ஒரு கிலோ ஒரு கிலோவுக்கு முப்பது ரூபா டிரான்ஸ்போர்ட் சார்ஜ் ஆகும். வெயிட் லாஸு ரெண்டு கிலோ ஆகும். ஒரு இருபது கிலோ குட்டி எடுத்து வந்தோம்னா ஒன்றரை டு ரெண்டு கிலோ ஆகும். ஆறாயிரரூவா உயிரோட, ஆறுநூறுபா டிரான்ஸ்போர்ட்டு, வெயிட் லாஸு ஒரு ஐநூறுரூபா போட்டால் கூட நம்மளுக்கு அடக்கங்க வரும்போது முந்நூற்றி தொண்ணூறுரூபா ஆயிடுதுங்க. முந்நூற்றி எண்பது டு முந்நூற்றி தொண்ணூறுரூபா ஆயிரும். நம்ம முந்நூற்றி தொண்ணூறுரூபா நானூறுரூவாய்க்கு விற்றோம்னா தான் ஒரு ஆட்டுக்கு வந்து ஒரு இரநூறுபா நிற்கும். அந்த பேசிக்கில் தான் வந்து நம்ம பண்ணியிருக்கிறோம். ஆனால் நிறைய பேர் வந்து எங்கேயாவது எப்படி கேட்குறீங்கன்னா, நீங்கள் ரொம்ப ரொம்ப கம்மி ரேட்டுக்கு வாங்கிட்டு வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. ஆனால் உண்மை நிலவரம் இதுதாங்க. நாங்களும் அப்படி தான் ஆசைப்பட்டு உள்ளே போனோம். உண்மை நிலவரம் ஒரு ஆட்டுக்கு ஒரு இரநூறுவா கிடச்சிட்டாவே இன்றைக்கெல்லாம் பெருசு. அது மாதிரி தான் நாங்கள் வந்து வியாபாரம் பண்ணியிருக்கிறோம். நன்றி நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நாகப்பட்டினம் மணவளக்குறிச்சி திட்டுவலையிலிருந்தும் சேலம் எடப்பாடியிலிருந்தும் நாங்கள் வந்து சப்ளை பண்ணுறோம். நம்ம எடப்பாடி ஃபார்ம் எங்கே இருக்குன்னா, எடப்பாடி சேலம் மாவட்டம் எடப்பாடி தங்காயூர் கிராமம் கோணங்குட்டையூர் அப்படிங்கிற ஏரியாவில் இருக்குது. இப்போ கொங்கனாபுரம் ஏரியாவிலேருந்து வந்தாலும் எட்டு கிலோமீட்டர், எடப்பாடிங்கிற ஏரியாவிலேருந்து வந்தாலும் எட்டு கிலோமீட்டர், சங்ககிரிங்கிற இடத்துலேருந்து வந்தாலும் எட்டு கிலோமீட்டர். நம்ம சென்டரான பகுதியில் இருக்குது. ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நீங்கள் நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம். மற்றும் இன்னொரு மகிழ்ச்சிகரமான செய்தி என்னென்னா, நம்மளுடைய ரெண்டு நண்பர்கள் மூலிமா மேட்டுப்பாளையம் ஏரியாவிலேருந்தும் சப்ளை பண்ண போகிறோம். கோயம்புத்தூர், பொள்ளாச்சி, ஊட்டி, அன்னூர் இந்த ஏரியாவுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா மேட்டுப்பாளையம் ஏரியாவிலேருந்து சத்தி, கோபி இங்கே எல்லாத்துக்குமே மேட்டுப்பாளையம் ஏரியாவிலேருந்து சப்ளை பண்ண போகிறோம். அடுத்தது திருவண்ணாமலையிலேருந்து நண்பர் மூலிமா சப்ளை பண்ண போகிறோம். அது பார்த்திங்கன்னா திருவண்ணாமலையிலேருந்துங்க வட தமிழ்நாடு ஏரியாவுக்கும் சென்னை ஏரியாவுக்கும் சப்ளை பண்ண போகிறோம். அதுவும் நம்ம பிரான்ச்சு மாதிரி தான், நம்ம கூட டைஅப் பண்ணி தான் அன்புங்கிற நண்பர் திருவண்ணாமலையிலேருந்து பண்ணுறாருங்க. அதுவும் இந்த மாதிரி இருக்கும். அந்த சென்னை ஏரியாவுக்கு நாம் இனிமேல் அங்கேருந்து சப்ளை பண்ணுறோம். கீழே தெரியக்கூடிய நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அங்கே ஆடுகள் வந்து தரமான ஆடுகள் கிடைக்கும். இந்த குறிஞ்சி ஆட்டுப்பண்ணை எடப்பாடி எங்கே இருக்குன்னா சேலம் மாவட்டம் எடப்பாடியில் தங்காயூருங்கிற கிராமத்தில் இருக்குங்க. சங்ககிரி, எடப்பாடி, கோணாபுரம் அந்த மூணு ஏரியாவிலேருந்து வந்தாலும் எட்டு கிலோமீட்டர் தான். கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், உங்களுக்கு எல்லா டீட்டெயிலும் சொல்கிறோம். உங்கள் ஆதரவுக்கு மனமார்ந்த நன்றி. வணக்கம்.